அனைவருக்கும் வணக்கம். பிரிட்டனில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஆன்டி எமிகிரேஷன் புரொட்டஸ்ட் என்பது டாமி ராபின்சன் தலைமையில் சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் லண்டன் மத்தியில் கூடி யுனைட் the kingdom என்ற பெயரில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். அதாவது பிரிட்டனில் முஸ்லிம்கள் மற்றும் பிரிட்டனுக்கு தெற்கு பகுதியைச் சேர்ந்த நாட்டவர்கள் சட்டவிரோதமாக இங்கே குடியேறியிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் உடனடியாக வெளியேற்றப்பட வேண்டும். எங்களுக்கு எங்களுடைய பிரிட்டன் திரும்ப வேண்டும். எங்களுக்கு கருத்து சுதந்திரம் மீண்டும் வேண்டும் என்று மிகப்பெரிய பேரணியை டாமி ராபின்சன் தலைமையில் நடத்தினார்கள். இதில் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே நடந்த மோதலில் இருபத்தாறு போலீசார்கள் காயமடைந்தனர். அந்தளவுக்கு போராட்டமானது மிக தீவிரமடைந்தது. காரணம் என்னவென்றால், சட்டத்திற்கு புறம்பாக அகதிகள் என்ற பெயரில் பிரிட்டனில் லட்சக்கணக்கான பேர் இங்கே குடியேறியுள்ளார்கள். அது பிரிட்டனின் தெற்கு பகுதி, பிரிட்டனின் புறநகர் பகுதிகளிலே அவர் வசித்து வருகிறார்கள். அவர்களால் இங்கே சமூகத்தில் பிரச்சனை ஏற்படுகிறது. குறிப்பாக பாகிஸ்தான், பங்களாதேஷ், சிரியா போன்ற நாடுகளிலிருந்து இங்கே வந்தவர்களால் இங்குள்ள சமூகத்தில் பிரச்சனையானது உருவாகி வருகிறது. அவர்கள் போதைப்பொருள் விற்பது மற்றும் சிறுமிகள் மீதான பாலியல் வன்முறைகள் ஆகியவை தொடர்ந்து நடைபெறுகிறது என்று டாமி ராபின்சன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு குற்றம் சுமத்தினார். அதாவது சிரியாவிலிருந்து வந்த ஒரு நபர் இவ்வாறு நடந்து கொண்டார் என்று குற்றம் சாட்டியதை எதிர்த்து அவர் மீது அந்த நபர் வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கில் டாமி ராபின்சனுக்கு தண்டனை தரப்பட்டு சிறையில் அவர் அடைக்கப்பட்டார். அதன் பிறகு வெளியே வந்த டாமி ராபின்சன் பிரிட்டனில் உள்ள பாரம்பரிய குடிமக்களுக்கு சட்ட ரீதியாக எந்த ஒரு உரிமையும் இல்லை, மாறாக சட்டவிரோதமாக வந்தவர்களுக்கு அனைத்து உரிமைகளும் தரப்படுகிறது. ஆனால் இந்த பிரிட்டிஷ் எந்த கிங்கட் என்ற நாட்டையே பாரம்பரியமான பிரிட்டிஷ் மக்களாய் நாங்கள்தான் கட்டி எழுப்பியுள்ளோம். ஆனால் எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. எனவே சட்டத்திற்கு புறம்பாக குடியேறிய அனைவரையும் உடனடியாக வெளியே அனுப்ப வேண்டும், சென்ட் தம் பேக் என்று அவர்கள் கோஷத்தை எழுப்பினார்கள். அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் எத்தியோப்பியாவிலிருந்து வந்த ஒருவர் பதினாலு வயது சிறுமியை பாலியல் முறையாக தாக்கல் செய்ததற்காக அவர் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதையெல்லாம் டாமி ராபின்சன் சுட்டிக்காட்டுகிறார். அதனால் தற்பொழுது அகதிகளாக சட்டத்திற்கு புறம்பாக உள்ளே வந்து அங்குள்ள ஓட்டலில் தங்கியிருக்கிறார்கள். அந்த ஓட்டலுக்கு முன்பாகவும் இந்த போராட்டமானது நடைபெற்றது. சரி, யார் இந்த டாமி ராபின்ஸ் என்பவர். இவர் தீவிரமான வலதுசாரி கருத்துக்களை கொண்டவர். அதேபோல சட்ட விரோதமாக குடியேறிய முஸ்லிம்களுக்கு எதிராகவும் தங்களுடைய கருத்துக்களை பகிர பகிரங்கமாக முன்வைத்து வருபவர். இவர் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியில் முக்கியமான பொறுப்பில் இருக்கிறார். தற்பொழுது அங்கு ஆளுங்கட்சியான லேபர் பார்ட்டியின் பிரதமராக கேர் ஸ்டர்மர் இருக்கிறார். அவர் உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும், இங்குள்ள மக்களை உடனடியாக திருப்பி அனுப்ப வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். இந்த Tommy Robinson Nationalist and anti Islam English Defence League என்ற ஒரு அமைப்பை நிறுவியவர். இதன் மூலமாகத்தான் யுனைட் the kingdom rally என்பதை அவர் நடத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் பேசுவது என்னவென்றால், கலாச்சார ரீதியாக இங்கே ஒரு புரட்சி நடைபெறுகிறது. த கல்ச்சுரல் ரெவல்யூஷன் ஆனது இங்கே தற்பொழுது ஸ்பார்க்காக பற்றியுள்ளது. Today is the spark of a cultural revolution. The Great Britain, this is our moment என்று அவர் பேசுகிறார்கள். இதை மேலும் தீவிரமடையும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல எலான் மஸ்க் நேரடியாக காணொலி காட்சி மூலம் அமெரிக்காவிலிருந்து இந்த போராட்டக்காரர்கள் மத்தியில் அவர் பேசினார். அவர் பேசுகின்ற பொழுது இந்த வலதுசாரி டாமி ராபின்சனுக்கு ஆதரவாக அதில் பேசியது, போராட்டம் நடைபெறுகின்ற இடத்தில் மிகப்பெரிய தொலைக்காட்சி வைத்து ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அதில் எலான் மஸ்க் பேசுகையில், பிரிட்டிஷ் என்பது ஒரு மிகவும் அழகான ஒன்று. தற்போது அந்த பிரிட்டன் அழிக்கப்பட்டு வருகிறது, மேலும் வேகமாக அழிந்து வருகிறது. அதன் காரணமாக, ஏனெனில் கட்டுப்பாடற்ற குடியேற்றமானது இங்கே நடந்து வருகிறது. விரைவில் இந்த நாடே அழித்து விடுவார்கள். அதாவது மெல்ல மெல்ல இப்போது அழிந்து வருகிறது. இந்த மைக்ரேஷன் நடைபெறுவதால் இந்த மாசிவ் டெஸ்ட்ரக்ஷன் நடக்கும். அன்கண்ட்ரோல்டு மைக்ரேஷனால் இந்த நாடானது பிரிட்டன் என்பது அழிந்துவிடும். எனவே போராடுங்கள், ப்ரொட்டஸ்ட் ஆர் டெத் என்பதை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அவர் காணொலியில் பேசியுள்ளார். இதை தவிர பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியில் வலதுசாரிகளும் ஆதரவு தெரிவித்து பேசியுள்ளார்கள். குறிப்பாக பிரான்சின் ஜெம்மோர் என்பவர் வெள்ளை ஐரோப்பியருக்கு பதிலாக வெள்ளை அல்லாத குடியே குடியேறிகளால் பிரிட்டன் ஐரோப்பா மாறி வருகிறது. This is the process of white European replacement from the South and Muslim culture என்று அவர் தெளிவாக கூறுகிறார். நமது முன்னால் காலனி காலனி ஆதிக்கத்தில் இருந்த நாடுகள் பிரிட்டனை காலனி ஆதிக்க நாடாக மாற்றி வருகிறது என்று அவர் கூறியது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அதனால்தான் யுனைடெட் the kingdom என்ற கல்ச்சர் ரெவல்யூஷன் நடைபெற்று அனைவரையும் வெளியே அனுப்ப வேண்டும் என்று அவர் தெளிவாக பேசியுள்ளார். அது மட்டுமல்லாமல் குடிகரிகளால் இங்கு குற்றங்கள் நடைபெறுகின்றன, அதை சொல்வதற்கூட எங்களுக்கு உரிமையில்லை என்பதால் இந்த பாராளுமன்றத்தை கலைக்க வேண்டும் என்று எலன் மாஸ்க் வேறு கோரிக்கை வைத்துள்ளார். அவர் எலன் மாஸ்க் பேசுகையில் டெஸ்ட்ரக்ஷன் ஆஃப் பிரிட்டன் என்று அவர் தெளிவாக கூறுகிறார். அதனால் ஒரு எரிக் ஜென்மோர், பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த எரிக் ஜென்மோர் என்ற வலதுசாரி பேசுகையில் இமிகிரேஷன் என்பது கிரேட் ரீப்ளேஸ்மெண்ட் கான்ஸ் கான்ஸ்பிரேஷன் தியரி, அதாவது குடியேற்றம் என்பது மிகப்பெரிய அளவில் ஒரு சதி திட்டமாக மொத்த பிரிட்டிஷ் மக்களையும் மாறாக அவர்கள் இங்கே இருக்க வேண்டும் என்பதற்காக தான் கிரேட் ரீப்ளேஸ்மெண்ட் கான்ஸ்பிரசி தியரி என்று சொல்கிறார். இதே நடந்தால் பிரிட்டன் மக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக மாறிவிடுவார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.